என் தங்கமே, இது இந்த கருப்பனினுடைய எச்சரிக்கை பதிவு. உனக்கு துரோகங்களை செய்கின்றவர்களுக்கு இந்த அப்பன் கொடுக்கின்ற கடைசி வாய்ப்பு. இன்றும் என்னை மதிக்காமல் இவர்கள் செல்வார்கள் என்றால் அவர்களுக்கு நான் கொடுக்கப் போகின்ற தண்டனை என்னவென்பதனை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் அப்பன் எப்பொழுதும் உனக்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்றான் என்கின்ற நம்பிக்கையில் உனக்கான இரவு உறக்கத்தை நீ நிம்மதியாக எப்பொழுதும் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எல்லாம் சரியாகும். அதை சரியாக்கி கொடுக்க நான் இருக்கின்றேன் என்பதனை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் உன்னை காப்பாற்றி இந்த நிலையில் வைத்திருக்கின்ற இந்த அப்பனுக்கு இன்னமும் உனக்கு வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் எப்படி செய்ய வேண்டும் என்பது தெரியும். அதனால் எதை நினைத்தும் நீ வருந்தி உன்னுடைய மனதை கெடுத்து கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு அதனை சரி செய்து கொடுக்கின்றேன். துரோகிகளை நினைத்து எல்லாம் நீ கவலைப்பட்ட காலம் போதும். அவர்களுக்கெல்லாம் தண்டனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. எல்லோரையுமே எளிதாக தண்டித்து விட முடியாது. அவர்களுக்கென்று சில வாய்ப்புகளை இந்த அப்பன் எப்பொழுதுமே கொடுக்கத்தான் செய்வேன். அதுபோலத்தான் சில காலமாக உனக்கு துரோகங்களை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு துரோகிக்கு இந்த அப்பன் ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுக்கின்றேன். நான் கொடுக்கின்ற இந்த வாய்ப்பினை இவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் தப்பித்து கொள்வார்கள். இல்லாத பட்சத்தில் இந்த அப்பனிடத்திலிருந்து இவர்கள் பெறக்கூடிய தண்டனை இதுவாகத்தான் இருக்கப் போகின்றது. இது என்னவென்று தெரிந்தால் என் குழந்தை நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைவாய். ஏனென்றால் அந்த அளவிற்கு உனக்கு சோதனைகள் நடந்திருக்கின்றது. அந்த அளவிற்கு என் பிள்ளை வாழ்க்கையில் கஷ்டங்களை தாங்கி வந்திருக்கின்றாய். இவர்களுக்கு இந்த தண்டனை தேவைதான் என்று நீ நினைக்கின்ற அளவிற்குத்தான் அவர்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே தனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு கூட நல்லது மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை இப்பொழுது அப்பன் சொல்லும் பொழுது, அப்பா நீங்கள் இந்த தண்டனையை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறாய் என்றால் அவர்களால் நீ பட்ட வேதனை எத்தனை என்பதனை உன் அப்பன் இந்த கருப்பனால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையே, எல்லாம் கடந்து போகும் என்பதை விட இனி எல்லாம் உனக்கு நிச்சயமாக மறந்து போகும். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் உனக்கு அள்ளி கொடுக்கப் போகின்றேன். எல்லா சூழ்நிலையிலும் இருந்து மீண்டு என் பிள்ளை நீ நல்ல நிலைக்கு திரும்பப் போகின்றாய். இந்த கருப்பண்ண சாமி உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை மீட்டு உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன். இதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் குழந்தை, இத்தனை காலமாக நீ இந்த அப்பனை நம்பி உன் வாழ்க்கையை கடந்து வந்து விட்டாய். இனி மீதமிருக்கின்ற நாளையும் நீ கடந்து வந்துவிடு. நான் எப்படி இது நாள் வரையிலும் உனக்காக காவலுக்கு நின்றேனோ அதுபோல இனியும் உன்னை காத்திடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எத்தனையோ தீய சக்திகள் உன் வாழ்க்கையில் வந்து சென்று விட்டது. எத்தனையோ பெரிய பெரிய சக்திகளை எல்லாம் இந்த அப்பன் அடித்து விரட்டி இருக்கின்றேன். இதற்கு மேல் அதைவிட பெரிய சக்திகளாக எதுவும் வந்துவிடப் போவதில்லை, வரவும் முடியாது. இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒரு சக்தியாக இருக்குமானால் அது நிச்சயமாக நல்ல சக்தியாக மட்டுமே இருக்கும். எந்த தீய சக்திகளும் உன்னை நெருங்காத வண்ணம் மிக பெரிய பாதுகாப்பு வளையத்தை உன் வாழ்க்கையின் உள் அப்பன் நான் போட்டு வைத்திருக்கின்றேன். அதனால் எதற்கும் கலங்காமல் இரு. எல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நம்பிக்கை கொண்டு காத்திரு. என் பிள்ளையே, அப்பனின்று இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாயல்லவா? இப்பொழுது நான் உனக்கு சொல்கின்றேன், கவனமாக கேள். என் குழந்தையே, அடுத்தவர்கள் கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீருக்கு காரணமாக இருக்கின்றவர், அடுத்தவர்களை அளவைத்து வேடிக்கை பார்க்கின்றவர், இன்னொருவர் கஷ்டத்தில் தன்னுடைய சந்தோஷத்தை முழுமையாக காண்பவர், எப்பொழுதும் மற்றவர்கள் வாழ்க்கையில் கலகத்தை உண்டாக்குபவர், இது போன்ற எண்ணங்களோடு இருக்கின்றவர்களுக்கு இந்த கருப்பன் கொடுக்கின்ற மிக பெரிய தண்டனை என்ன தெரியுமா?
எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இவர்கள் வாழ்க்கையில் வந்தாலும் சரி, ஒரு நாளும் இவர்கள் இந்த கருப்பனினுடைய ஆசீர்வாதத்தை மட்டும் பெற்றுவிட முடியாது.
நான் மட்டுமல்ல, எந்த தெய்வத்தினுடைய ஆசிகளும் இவர்களுக்கு கிடைத்து விடாது. மாறாக வாழ்க்கையில் பிரச்சனைகள், வேதனைகள் என்று எந்நாளும் அதிலேயே தவிக்க வேண்டிய நிலை இவர்களுக்கு நிச்சயமாக வரும். இந்த நிலை தனக்கு வந்திருக்கின்றது என்பது கூட தெரியாமல் அவர்கள் நிற்பார்கள். அவர்கள் நினைப்பார்கள், நாம் தெய்வங்களுக்கு எத்தனையோ பூஜைகளை செய்கின்றோம், தெய்வம் நம்மை ஆசீர்வதிக்காமல் எப்படி இருந்துவிடும் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் தெய்வம் அவர்களை கண்ணெடுத்து கூட பார்க்காது. இவர்கள் இருக்கின்ற திசை பக்கம் கூட திரும்பி பார்க்காது. எவ்வளவுதான் தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்து எத்தனைதான் கொட்டி கொடுத்தாலும் இவர்களுக்கு தெய்வத்திடமிருந்து எந்த விதமான ஆசிகளும் கிடைத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, ஒருவருக்கு இதைவிட மிக பெரிய தண்டனை என்று வாழ்க்கையில் வேறெதுவும் இருக்க முடியாது. அவர்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து அவர்கள் நினைத்த விஷயங்கள் எதுவும் நடக்காமல் தடைப்பட்டு நிற்கும். எதை மற்றவர்களுக்கு செய்ய நினைத்தார்களோ அதுவே அவர்களுக்கு திரும்ப நடக்கும். நாம் செய்ய நினைத்த விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கின்றதே என்று கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள தொடங்குவார்கள். அவர்களுக்கு வாய்ப்பானது இன்று நேற்று கொடுக்கப்பட்டதல்ல. பல காலமாக அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. மற்றவர்களுக்கு துன்பத்தை தரக்கூடாது என்றும் மற்றவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் நினைக்கக்கூடாது என்றும் அவர்களுக்கு பல வழிகளில் உணர்த்துவதற்கு இந்த கருப்பன் முயற்சி செய்து பார்த்தேன். ஆனால் என்னுடைய முயற்சிகள் தோல்வியுற்றது. அவர்கள் நினைத்த விஷயங்களை பற்றி மட்டும்தான் அவர்கள் சிந்திக்கின்றார்கள். அடுத்தவர்களை காயப்படுத்தி சந்தோஷமடைய வேண்டும் என்று மட்டும்தான் அவர்கள் சிந்திக்கின்றார்கள். இதற்கு மேலும் விட்டு வைப்பது தவறல்லவா? தெய்வம் அவர்களுக்கு ஆசிகளை வழங்கும் என்று அவர்கள் நினைப்பது தவறு. எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் சறுக்களை காணும் பொழுது வாழ்க்கை அவர்களுக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை நிச்சயமாக அவர்களால் உணர முடியும். அவர்கள் செய்கின்ற தவறு என்னவென்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது திருந்து விட்டார்கள் என்றால் நிச்சயமாக நான் மன்னிப்பை கொடுப்பேன். அப்பொழுதும் திருந்தவில்லை என்றால் இனி இவர்களை யாராலும் காப்பாற்றிவிட முடியாது. அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் அவர்கள் தனியாக நின்று அனுபவிக்க வேண்டியது ஒன்றே அவர்களுக்கு கிடைக்கின்ற மிக பெரிய தண்டனையாக மாறும்.
என்றேனும் ஒரு நாள் திருந்தி நல்வழிக்கு வர வேண்டும் என்று நினைத்தால் அன்று அவர்களை பற்றி யோசிக்கலாம். என் குழந்தையே, இனிமேல் இது போன்ற துரோகிகளை எல்லாம் நினைத்து வேதனைப்படாமல் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை இனி உனக்கு தருவது எல்லாமே உன்னுடைய எதிர்காலத்திற்கான மனநிறைவான விஷயங்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு அப்பனின் ஆசிகளையும் முழுமையாக பெற்றுக்கொண்டு செய்ய நினைக்கின்ற விஷயங்களை திறமையாக செய்ய தொடங்கு. நான் என்றும் உன்னோடு உடனிருப்பேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.